இன்றைய தியானம். நானே வாசல், என் வழியாய் ஒருவன் உட்பிரவேசித்தால் அவன் ரட்சிக்கப்படுவான், அவன் உள்ளும் புறமும் சென்று மேய்ச்சலை கண்டடைவான். யோவான் 10:9. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னை குறித்து சொல்லும்போது நானே வாசல், அவர்தான் டோர். அந்த வாசல், அந்த டோருக்குள்ள தான் நம்ம உள்ள பிரவேசிக்கணும். இதே யோவான் 10:7 நம்ம வாசிக்கிறோம். இயேசு சொல்றது, மறுபடியும் அவர்களை நோக்கி, நானே ஆடுகளுக்கு வாசல் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். அப்போ வாசல் வழியா தானே ஒரு வீட்டுக்குள்ள நம்ம பிரவேசிக்க முடியும். பரலோகத்துக்குள்ள போகணும்னா நம்ம இயேசுன்ற வாசல் வழியா தான் உள்ள போக முடியும். வேற வழி கிடையாது. பக்க வழியெல்லாம் உள்ள நுழைய முடியாது. பிரியமானவர்களே, இயேசு என்கிற வாசல், இந்த வாசல் வழியாய் ஒவ்வொரு மகனும் மகளும், நம்ம குடும்பத்தில் உள்ளவங்க முதலாவது கணவன், மனைவி, பெற்றோர், பிள்ளைகள், உற்றார் உறவினர், நமக்கு தெரிஞ்ச சிநேகிதர்கள், நம்முடைய சபையில் இருக்கிறவங்க, அவங்க ஃபேமிலிஸ், நம்ம கர்த்தருடைய பிள்ளைங்க, சபையில் இருக்கிறவங்க எல்லாருமே பிரியமானவர்களே, இந்த வசனத்தின்படி வாசலாயிருக்கிற நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வழியா உட்பிரவேசிச்சு ஒவ்வொருத்தரும் ரட்சிப்பு பெற்றுக்கொள்ளணும்னு இன்னைக்கு நம்ம ஜெபிக்க போகிறோம். நம்ம குடும்பத்திலேயே எத்தனையோ பேர் இன்னும் இந்த இயேசு என்கிற வாசலுக்குள்ள வரலையே பிரியமானவர்களே, வேதனையா இருக்கு. எத்தனையோ குடும்பங்கள்ல கணவன், மனைவி, பெற்றோர், பிள்ளைகள், நானும் என் வீட்டாருமோ என்றால் கர்த்தரையே சேவிப்போம் யோசுவா சொன்ன மாதிரி சொல்ல முடியல. கணவன் ரட்சிக்கப்பட்டா மனைவி இல்லை, மனைவி ரட்சிக்கப்பட்டா கணவன் இல்லை, பெற்றோர் ரட்சிக்கப்பட்டா பிள்ளைங்க இல்லை, பிள்ளைங்க ரட்சிக்கப்பட்டா பெற்றோர் இல்லை, உடன்பிறப்புகள், உற்றார் உறவினர்கள், குடும்பமே ஒரே மெஸ்ஸா இருக்கு. ஆனா ஆண்டவராகிய இயேசு இன்னைக்கு சொன்ன அந்த வார்த்தையை நம்ம கருத்தா பற்றி பிடித்து கொண்டு, ஏசப்பா நீங்க தானே வாசல்னு சொன்னீங்க, இந்த வாசல் வழியா எங்க குடும்பத்தில் இருக்கிற எல்லாரும் உள்ள பிரவேசிக்க நீங்க தயவு செய்து ஒவ்வொருத்தருக்கும் கடினமான இருதயத்தை எடுத்து போட்டு சதையான இருதயத்தை கொடுத்து, ஆண்டவரே நீங்களே உங்க வாசலுக்குள்ள கூட்டிட்டு வாங்கப்பா, நீங்க முன்னாடி ஒவ்வொருத்தரையும் நடத்திட்டு கூட்டிட்டு வாங்கப்பான்னு ஜெபிக்க போகிறோம். பெரியமார்களே, என் வழியாய் ஒருவன் உட்பிரவேசித்தால் அவன் ரட்சிக்கப்படுவான். தெளிவா சொல்லிட்டார், என் வழியாதான், இயேசு வழியாக மட்டும்தான் ஒரு மனுஷன் ரட்சிக்கப்பட முடியும். ரட்சிக்கப்படுவதற்கு இயேசுன்ற நாமம் இல்லாமல் வேறொரு நாமம் கொடுக்கப்படலை. இயேசு தான் வழி. அந்த வழியாகத்தான் ஒருவன் உள் பிரவேசித்தால் ரட்சிக்கப்பட முடியும். இயேசுவே யோவான் 14ஆம் அதிகாரத்துல சொல்லும்போது சொல்றாரு, 6ஆம் வசனத்துல, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னாலே அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வர்றான். அப்போ என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்ம இந்த வசனங்களை வச்சு நீங்க தான் வழி, நீங்க தான் சத்தியம், நீங்க தான் ஜீவன், உங்களாலே அல்லாமல் ஒருவரும் பிதாவின் இடத்துல போய் சேரவே முடியாதப்பா. அதை ஆண்டவரே ஒவ்வொருவரும் உணர கர்த்தாவே தயவு செய்து ஒவ்வொருத்தருக்கும் தெளிந்த புத்தியை கொடுங்க. எங்க இந்திய தேசத்தில் இருக்கிறவங்களுக்கு கொடுங்க, எங்க தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு கொடுங்க, உயர்ந்தவங்களுக்கு கொடுங்க, படிச்சவங்களுக்கு கொடுங்க, அதிகாரிகளுக்கு கொடுங்க, எங்க குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு கொடுங்க, எங்க பிள்ளைகளுக்கு கொடுங்க, எனக்கு கொடுங்க அப்படின்னு நம்ம ஜெபிக்கணும். எல்லாரும் வந்து இயேசுன்ற நாமத்துக்குள்ள வந்துடணும் பெரியமாள். இயேசு தான் வழி, இயேசு தான் சத்தியம், இயேசு தான் ஜீவன். அப்போஸ்தலனாகிய பவுல் எபிரேயருக்கு எழுதும் பொழுது இன்னும் தெளிவா 10ஆம் அதிகாரம் 19-22 வரைக்கும் உள்ள வசனத்தை வாசிங்கன்னா ரொம்ப தெளிவா எழுதுவார். ஆகையால் சகோதரரே, நாம் பரிசுத்த ஸ்தலத்தில் பிரவேசிப்பதற்கு இயேசுவானவர் தமது மாம்சமாகிய திரையின் வழியாய் புதிதும் ஜீவனுமான மார்க்கத்தை நமக்கு உண்டு பண்ணினபடியால். அப்ப இயேசு மூலமா தான் நம்ம பரிசுத்தமான ஸ்தலத்துக்குள்ள பிரவேசிச்சு பிதாவின் இடத்துல நம்ம போய் நின்று பேச முடியும். பிரியமான, அதுக்கு வழி உண்டு பண்ணினவர் இயேசுதான். இயேசுதான். அவர் தான் புதிதும் ஜீவனுமான மார்க்கத்தை நமக்கு உண்டு பண்ணினார். ஆகவே அந்த மார்க்கத்தின் வழியாய் பிரவேசிப்பதற்கு அவருடைய இரத்தத்தினாலே நமக்கு தைரியம் உண்டாயிருக்கிறபடினால். இப்ப பிதா கிட்ட போகணும்னா இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தின் மூலமா நம்ம பிதா கிட்ட போக முடியும். அந்த தைரியத்தை கொடுத்தது யாரு? இயேசு. அவர் மூலமா தான் நமக்கு அந்த தைரியம் கிடைச்சிருக்கு, அவருடைய ரத்தத்தினால நமக்கு கிடைச்சிருக்கு. 21ஆம் வசனம், தேவனுடைய வீட்டின் மேல் அதிகாரியான மகாசாரியர் நமக்கு ஒருவர் இருக்கிறபடினால். மகாசாரியர் யார்? இயேசு கிறிஸ்து. 22ஆம் வசனம், துர்மன சாட்சி நீங்க தெளிக்கப்பட்ட இருதயம் உள்ளவர்களாயும் சுத்த ஜலத்தால் கழுவப்பட்ட சரீரம் உள்ளவர்களாயும் உண்மையுள்ள இருதயத்தோடும் விசுவாசத்தின் பூரண நிச்சயத்தோடும் சேர கடவோம். பிதா கிட்ட போகணும்னா மகா பிரதான ஆசாரியராகிய இயேசு மூலமாகத்தான், அவருடைய ரத்தத்தின் மூலமாகத்தான், அவர் நமக்கு காட்டின புதிய வழி ஜீவ மார்க்கத்தின் வழியாகத்தான் துர் மனசாட்சி நீங்க தெளிக்கப்பட்ட இருதயம் உள்ளவர்களாக, சுத்த ஜலத்தால் கழுவப்பட்ட சரீரம் உள்ளவர்களாக, உண்மை உள்ள இருதயத்தோடு விசுவாசத்தின் பூரண நிச்சயத்தோடு போய் சேர முடியும். புரிஞ்சுதா பிரியமானவர்களே? அப்ப இயேசு தான் வழி, அவர் தான் வாசல். அந்த வாசலுக்குள்ள பிரவேசிச்சா நமக்கு ரட்சிப்பு உண்டு. ரட்சிப்பு மாத்திரமல்ல, உள்ளும் புறமும் போய் நம்ம நல்ல மேய்ச்சலை கண்டடையலாம். என்ன மேய்ச்சல்னா நீங்க தெளிவா விளங்கி கொள்ளணும்னா சங்கீதம் 23 வாசிங்க, சங்கீதம் 100 வாசிங்க. எல்லா ஆசீர்வாதத்தையும் உங்களுக்கும் உங்க குடும்பத்துக்கு தருவார். ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, இயேசுவின் நாமத்தில் உம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம். யோவான் 10:9 படி நாங்கள் யாவரும் வாசலாகிய இயேசு வழியாக உள் பிரவேசித்து ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள இந்த நாளிலே உம்முடைய சமூகத்திலே எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். எங்கள் குடும்பங்களிலே யார் யார் இன்னும் இயேசுவே வழி, இயேசுவே சத்தியம், இயேசுவே ஜீவன் என்று அறியாதபடிக்கு குருட்டாட்டம் பிடித்தவர்களாக இருக்கிறாங்களோ அவருடைய கண்களை கர்த்தர் திறப்பீராக. இயேசு என்கிற வாசல் வழியாய் ஒவ்வொருவரும் உட்பிரவேசிக்கப்பட, ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள, மேய்ச்சலை கண்டடைய கர்த்தர் உதவி செய்யணுமாய் ஜெபிக்கிறோம். எபிரேயர் 10:19-22 வரை உள்ள வசனத்தின்படி ஒவ்வொருவரும் இயேசு கிறிஸ்து மூலமாக கர்த்தாவே துர் மனசாட்சி நீங்க தெளிக்கப்பட்ட இருதயம் உள்ளவர்களாக, சுத்த ஜலத்தால் கழுவப்பட்ட சரீரம் உள்ளவர்களாக, உண்மை உள்ள இருதயத்தோடு விசுவாசத்தில் பூரண நிச்சயத்தோடு சேர கர்த்தர் கிருபை தாரும் என்று வேண்டுகிறோம். ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளில கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை நடத்துவாராக. ஆமென்.